Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிவு. கார்த்திகை மாதம் அப்படின்னாலே இது தீபத்துக்கான மாதம் அப்படின்ற வீடியோவை ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம வந்து ஏற்றக்கூடிய விளக்கை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்யும் பொழுது அரசனுக்கு நிகரான பதவி கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இப்படி மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் கவர்மெண்ட் வேலைக்காக ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக இந்த இறை ஆற்றலின் மூலியமாகவும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் கண்டிப்பாக உங்க வீட்டில் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்றது வந்து நிச்சயமாக இருக்கு. அது என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா நம்ம பார்க்கலாம் வாங்க. இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் பைரவா வியூ 786 மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. நிறைய மாதிரியான பரிகாரங்களை நானுமே சொல்லிட்டு இருக்கேன். நிறைய பேர் மற்றவங்க சொல்றதையும் கேட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க. நிறைய விதமான தீபங்களை நம்ம வீட்டில் ஏத்துறோம். இந்த குறிப்பிட்ட இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த குறிப்பிட்ட முறையில தீபத்தை ஏத்தி பாருங்க. இந்த வீடியோவை நான் முதல் தடவை தரல, இதே வீடியோவை நான் வந்து 4-5 தடவை கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த மாதிரியான வழிபாடுகளை செஞ்சு எங்களுடைய குடும்பத்துல பரம்பரை பரம்பரையா இந்த மாதிரியான வழிபாடுகளை குறிப்பிட்ட இந்த கார்த்திகை மாதத்துல செய்யறது வழக்கம். எங்க வீட்டுல எல்லாருக்குமே கவர்மெண்ட் வேலையில தான் இருக்கிறாங்க. அதனால இந்த இது வந்து என்னுடைய கண் கூடாக என்னுடைய சின்ன வயசுல இருந்து பார்த்து நான் அனுபவப்பட்டு நான் வந்து இந்த ஒரு பரிகாரத்தை உங்களோட ஷேர் பண்றேன். இது எங்க பாட்டி வந்து எங்களுக்கு வந்து வழி வழியா சொல்லி கொடுத்து நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, எங்க வீட்டுல நான் பெரும்பாலும் வந்து அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில நாங்க ஏத்தக்கூடிய வழிபாடுகள் இதை மாதிரி தான். டெய்லியுமே இந்த மாதிரியான வழிபாடுகளை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். தினம்தோறும் அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில இந்த அரச இலை, அடுத்தது வெற்றிலை, இது ரெண்டையும் வச்சு அதற்கு கீழே வந்து நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சொல்லக்கூடிய அந்த பச்சை அரிசியில மஞ்சள் தடவி வச்சு வழிபாடு பண்ணுறது எங்களுடைய வழக்கம். எங்க வீட்டில் வந்து இதை வந்து கார்த்திகை தீபத்துல செய்யறத நான் பார்த்துருக்கேன். நான் வந்து எப்படி பயன்படுத்த ஆரம்பிச்சேன்னா, தினந்தோறும் வார வாரம் வந்து அந்த விளக்குகளை சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் இதே மாதிரி முறையில எல்லா நாட்களும் எங்க வீட்டில் இந்த மாதிரி அரச இலை தீபம் அப்படின்றத தான் நான் வீட்டில் வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். அடுத்தது முருகப்பெருமானுக்கு அந்த ஓம் விளக்கு ஏற்றும் பொழுது டெய்லியுமே வந்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய தினங்கள் மட்டும் இல்லாம எல்லா நாட்கள்லையுமே அந்த ஓம் விளக்குக்கு கீழே வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே தான் அந்த ஓம் விளக்கை வச்சு வழிபாடு பண்றேன். டெய்லியுமே அந்த தினந்தோறும் இந்த வழிபாடுகளை எங்கள் வீட்டில் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த அரச இலை அப்படின்னாலே அரசனுக்கு நிகரான பதவிகளை நமக்கு கொடுக்கும் அப்படின்றதுக்கான வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க. எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபத்தப்ப ஏற்றக்கூடிய எல்லா விளக்குக்கு அடியிலையும் வந்து இந்த அரச இலையை வச்சு அதற்கு மேலும் சாணம் வச்சு அதுக்கப்புறம் மேலே மண் விளக்கு வச்சு வழிபாடு பண்ணுறது தான் வந்து எங்கள் வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பழக்கம். இதை தான் தொன்று தொட்டு எங்கள் வீட்டில் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து கவர்மெண்ட் வேலைகளை தான் இருக்கிறோம். அதனால இது கண்கூடா நாங்களே அனுபவிச்சதை அதனால இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கார்த்திகை தீபத்தை வந்து எல்லா நாட்களுமே நீங்கள் ஏற்றலாம். இல்லை கார்த்திகை அட்லீஸ்ட் வந்து கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு வந்து ஒரு 3 நாள் விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த நாட்கள்லையாச்சும் இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ரொம்ப அதிக வந்து வீரியமிக்க பரிகாரமாக இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்றக்கூடிய இந்த அரச இலை தீபத்துக்கு பவர் ரொம்ப ரொம்ப அதிகம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.